அடிமை கொண்ட திரு திருச்செந்தூரை பாடி பழனிப்பதி பாடி சுவாமிநாதனாக இருக்கக்கூடிய குருநாதனை வந்தித்து திருத்தணியிலே வந்து தனி காய்ச்சலானாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வடிவேலனை பாடினோம் திருத்தணியில் வந்து அமர்ந்த பிற்பாடு வள்ளி கல்யாணம் நடந்தது என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த வள்ளி கல்யாணம் கதை சின்ன குழந்தை கூட சொல்லும் அறிவா கூட சொல்லுவா முருகன் வேடனாக போனான் வேங்கையாகின்றான் செட்டியாக போனான் கிழவனாக போனான் வள்ளியரிடத்திலே காம மயக்கத்திலே ஏதோ பேசினான் பிற்பாடு அண்ணாவின் துணை கொண்டு வள்ளியை தன்னிடம் ஆட்கொண்டான் என்ற கதை எல்லாருக்கும் தெரியும் ஆனா வள்ளி வள்ளியை ஆட்கொண்டான் என்ற ஒரு தத்துவத்தை நாம் எல்லோரும் பார்க்க போனால் நாம் எல்லோரும் வள்ளி ஆண்டவன் ஒருவன் ஆர்முகனாக இருக்கிறார் மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனாக இருக்கக்கூடிய செந்தில் பெருமான் எங்கெங்கே தன்னுடைய அடியார்கள் இருக்கிறார்கள் தன்னை நினைத்துக் கொண்டு தன்னையே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அடியார்கள் அடியர்கள் அடியார்கள் இருக்கிறார்கள் என்று தேடி தேடி வரக்கூடிய ஒரு கருணை உள்ளம் அந்த ஆண்டவனுக்கு உண்டு அதனால் தான் பாடும் அன்பர்கள் கூட்டத்திலே ஒரே உணர்ச்சியோட பாவத்தோட பாடக்கூடிய அந்த திருப்புழ கூட்டத்திலே அவன் வாரக்காரனாக அமர்ந்து கொண்ட நம்மை எல்லாம் ரச்சித்துக் கொண்டிருக்கிறான் அவன் வள்ளியிலே வள்ளியலிடத்திலே செய்த லேலைகள் எல்லாம் வள்ளியை நல்லவளாக்குவதற்காக அருணகிரிநாதர் சொல்வார் காணாளும்ஜாதி குரமகள் மாதோடு மிக கருத்தாகி மருடர் காதாடும் உனது கட்பானம் எனதுடைய நெஞ்சு பாய்தல் காணாது மமதை விட்டு ஆவி புய அருள் பாராய் இது வள்ளிக்கு சொன்ன செய்தி முருகன் நீ அனாவசியமான ஆசை மயக்கத்திலே இருக்காதே உன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஆணவத்தை விட்டுவிட்டாயேயானால் உன்னுடைய ஆவி உயிர்ந்துவிடும் என்று மறைமுகமாக காதல் பேசினான் என்று அருணகிரிநாதர் சொல்வார் வேடுவனாக நின்றான் அருணகிரிநாதர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் பரபிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய முருகன் நம் முன்னாலே வந்து நின்றாலும் நம்மை நாம் அவனை புரிந்து கொள்ள முடியாது நம்மை மாதிரி ஒரு உருவத்திலே வந்து இருந்து நம்முடைய பேசிக் கொண்டிருந்தாலும் நாம் அவனை கண்டுகொள்ள முடியாது சொல்லுவார் காயமானவர் எதிரே அவரென வந்து நின்று பேசி பேரொணாதது பிரம்மத்தை கண்டுவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் கூட தன் முன்னாலே பரபிரம சுரூபமாக இருக்கக்கூடிய ஒரு உருவம் வந்து இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாத அளவிலே இருக்கக்கூடியது அந்த பரபிரம தத்துவம் அதனால தான் வள்ளி ஏகாக்கிர சிந்தத்தையோடு சித்தையோட முருகனை நினைந்து கொண்டிருந்தாலும் வேடுவனாக வந்த முருகனை அறிந்து கொள்ளவில்லை அந்த வேடுவனாக வந்த முருகன் கிழவனாக வந்து அவளுக்கு ஒரு சூஜகம் சொல்லுவான் நீ எனக்கு பசியை போக்கினாய் தாகத்தை போக்கினாய் மோகத்தை தவிர்ப்பாயாக என்னுடன் சேர்ந்து விடலாம் என்று ஒரு சூஜகமாக சொன்னான் அது நாமெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கர்மா தினமும் ஆண்டவனை பூஜை பண்றோம் நைவேத்தியம் என்ற ஆண்டவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறோம் நீரும் கொடுக்கிறோம் சாப்பிடுறதுக்கு இது ரெண்டும் கொடுத்துட்டே இருக்கும் ஆனால் ஒன்னே ஒன்னும் நம்ம விளக்க மாட்டீங்க மோகத்தை தவிர்ப்பாயாக தன்னுடைய மோகத்தை சொல்லவில்லை முருகன் நீ உன்னுடைய மோகத்தை தவிர்ப்பாயாக என்னுடன் சேர்ந்து விடலாம் என்று சூட்சமாக சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக அந்த வள்ளி கல்யாணம் நிகழ்கிறது ஜனப்படி நாம் செய்யக்கூடிய பூஜையிலே ஆண்டவனுக்கு ஆகாரம் படைக்கிறோம் நைவேத்தியம் செய்கிறோம் ஆண்டவனுக்கு நீர் கொடுக்கிறோம் ஆனால் அதோடு நின்று விடுகிறோம் நம் வாழ்நாள் புறா அதே கர்மாவை செய்து கொண்டே இருக்கிறோம் ஆனால் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய மோகத்தை ஆண்டவனிடத்திலே சமர்ப்பணம் பண்ணிவிட்டால் இருக்கக்கூடிய உலகாயுதமாக இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் தவிர்த்து விட்டால் ஆண்டவன் நம்மை ஏற்றுக்கொண்டு விடுகிறான் என்று ஒரு தத்துவத்தை விளக்குவது வள்ளி கல்யாணம் அந்த வள்ளி கல்யாணம் இப்பொழுதோ பாட்டு மூலமா பாடுவோம் அருணகிரிநாதருடைய வாக்குகள் எல்லாம் இந்த நமக்கு இந்த அருணகிரிநாதர் எவ்வளவோ வாக்கு அவருடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் இனிமையானது அந்த வாக்குகளை எல்லாம் தொகுத்து ஆண்டவனை வரை சொல்லி ஆண்டவனே நீ வள்ளி கல்யாணம் வள்ளியை கல்யாணம் பண்ணவா இந்த இடத்திலே வந்து அந்த வள்ளியை கல்யாணம் செய்துகொள் என்று அவனை கூப்பிடுவோம் கூப்பிட்டால் வரக்கூடிய தெய்வமானதுனால கண்டிப்பாக வருவான் அந்த வரக்கூடிய முருகன் நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கல்யாணம் செய்து கொள்வதற்காக வரக்கூடிய முருகனை அவனுக்கு வள்ளியினுடன் மாலை மாலை மாற்றி ஊஞ்சல் பாடி அந்த வள்ளியை ஆண்டவனுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுத்து பின் பாணிகிரகமும் சப்தபதிகளை எல்லாம் முடித்து ஆண்டவனுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் கூறி இந்த கல்யாணத்தை பூர்த்தி செய்ய இருக்கிறோம் இப்ப இருந்து கல்யாணம் ஆரம்பம்னு இல்லை இப்ப ஆண்டவனை வரவழைப்போம் ஆண்டவன் வந்த பிற்பாடு ஆண்டவனை ஆண்டவனுக்கும் வள்ளிக்கும் மாலை மாற்றி ஆண்டவனுக்கு ஊஞ்சல் எல்லாம் பாடுவோம் ஊஞ்சல் பாடின பிற்பாடு கல்யாணம் ஆரம்பமாகும் பிற்பாடு கன்னிகாதானம் நடக்கும் பாணிக்கிரகணம் பிற்பாடு மாங்கல்ய தாரணம் செய்த பிற்பாடு சப்தபதி பொழுது மீண்டும் நம்முடைய பஜனையை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருந்தால் ஆண்டவன் தன்னை அலங்காரம் பண்ணிக்கொண்டு வள்ளி தேவசேனா சமேதனாக திருக்கோலத்திலே நமக்கெல்லாம் காட்சி தந்து பெரிய கொழுவிலே வித்திருப்பான் அந்த கொழுவிலே வித்திருக்கக்கூடிய முருகனுக்கு நம்முடைய கலைகளை எல்லாம் ஆண்டவன் கற்பணம் விடும் அருணகிரிநாதருடைய ஒரு ஆசை திருத்தணியிலே கல்யாணம் மல்லி கல்யாணம் செய்து கொண்ட பிற்பாடு வள்ளியை கூட்டிக் கொண்டு திருப்பரங்குன்றம் சென்றால் தேவை சங்கையை அறிமுகப்படுத்தி வைத்து திருப்பரங்குன்றத்திலே அழகாக தர்பார் நடத்தி கொழு விற்று இருந்தான் என்று கொலுவகுப்பிலே சொல்வார் அருணகிரிநாதர் அந்த கொலுவகுப்பு எப்படி இருந்ததுன்னா இப்படித்தான் இருந்தது இவ்வளவு ஜனங்கள் இருந்தா எல்லா தேவர்களும் வந்தார்கள் நவக்கிரகங்களெல்லாம் எல்லாம் கைகட்டி வாய் கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள் ஊர்வசி ரம்பை முதலாளி அவர்கள் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள் நாரதர் தும்பு எல்லாம் கீதம் வாசித்துக் கொண்டிருந்தார்கள் எப்படி என்று அழகாக கொலு வகுப்பிலே அருணகிரிநாதர் நமக்கெல்லாம் தருகிறார் அவ்வளவு விவரமாக நாம் அருணகிரிநாதருடைய கொலு வகுப்பை இந்த கொலுவை நடத்தினோமே ஆனால் நாள் புறாம் பண்ணிட்டு ஆண்டவன் குழுவிருக்கும் பொழுது ஆண்டவன் சன்னதியிலே நாம் இருக்கிறோம் என்ற ஒரு பயம் பக்தியும் ஏற்பட்டு அவனுக்கு நம்முடைய கதைகளை எல்லாம் சமர்ப்பணம் பண்ணி ஆண்டவனுக்கு சகலவிதமான உபச்சாரங்களை எல்லாம் பண்ணி ஆண்டவனுக்கு வாழ்த்து கோரி இந்த பஜனையை முடிப்போம் சுமார் பன்னிரண்டு ஒரு மணிக்கு முடியும்னு தோன்றது அந்த பஜனை அந்த கல்யாணம் பூர்த்தியான பிற்பாடு எவ்வளவு நிசப்தம் இருக்குமோ அவ்வளவு நிசப்தம் எப்பொழுதுமே நம்முடைய உலகாயுதமான கல்யாணங்களிலே ஒரே கூச்சல தவிர வேறணும் வாத்தியார் என்ன மந்திரம் சொன்னாலும் அவருக்கும் கேட்காது அவர் மாப்பிளைக்கும் கேட்காது அந்த நிகழ்ச்சியிலே ஒரு பெரிய கூச்சல் நடக்கும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஆண்டவன் சன்னிதானத்திலே ஆண்டவனுடைய கல்யாணம் கல்யாணத்திலே எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும் நிசப்தமாக இருக்க வேண்டும் அந்த கல்யாண நிகழ்ச்சிகளை எல்லாம் அழகாக பார்த்து பாட முடியுமானால் கூட பாடிக்கொண்டு வந்து அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி தருமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்